நம்ம நண்பர் ஒருத்தர் கூவத்தூர் பஜார் பகுதியில போயிட்டே இருக்கும் பொழுது சடனா ஒரு இடத்துல டிராபிக் ஹெவியா ஜாம் ஆகும்போது சின்ன குவிட்டு காரு, ஒரு மொராசா காரு, ஒரு மணிக்கு கார்கள்ல மருந்துகள் இருக்கு இல்லையா, மருந்துகள் அதை வந்து இறக்கிட்டு இருக்காங்க.
ஒரு கார், இரண்டு
சரி, ஒருவேளை மெடிக்கலுக்கு ஹோம் யூஸ்க்கு எடுத்துட்டு வருவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா அது மெடிக்கல் இருக்கக்கூடிய அனைத்து மருந்தகங்களுக்கும் சப்ளை செய்யக்கூடிய சீனிவாசா மெடிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு உதயசங்கர் அதோடைய ஓனர். கூவத்தூர் காவல் நிலையத்துல ஒரு புகார் ஒண்ணு கொடுங்கன்னு சொல்றோம். அதே மாதிரி புகாரும் கொடுத்தாச்சு.
கிட்டத்தட்ட
25 ஆண்டுகளாக மருந்துகளை மொத்தமாக விற்பனை செய்யக்கூடிய நிறுவனமாக அந்த சீனிவாசா மெடிக்கல் கூவத்தூரில் இருக்கக்கூடிய வருமான இழப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவர் செய்யறது அஃபென்ஸ், முற்றிலும் தவறு, குற்றம், சட்டத்திற்கு புறம்பான ஒரு விஷயம்.
என்ன
அதுல எந்த மாற்று கருத்து. 8 லட்சம் ரூபாய் டு 10 லட்சம் ரூபாய் அரசிற்கு வருவாய் இழப்பு ஏற்படுத்தியிருக்கிறார். இது சம்பந்தமாக நம்ம ஆர்டிஓ கிட்ட தொடர்பு கொண்டு பேசும் பொழுது, அந்த வாகன எண்ணெய் எங்களுக்கு கொடுத்துருங்க, அந்த வாகனத்தை நாங்க எங்க இருந்தாலும் அந்த வாகனம் வந்து இது சீஸ் செய்திடுறோம், வாகனத்தை பறிமுதல் செய்து விடுவார்களா, பறிமுதல் செய்திடுறோம், அந்த நிறுவனத்திற்கு பெரிய தொகையை அபராதமா விதிக்கிறோம்.
வாகனத்தையே இன்று
சனிக்கிழமை இந்த சம்பவம் நடந்தது, வியாழக்கிழமை தெரிவிச்சோம் அப்படின்னா வேலை முடிஞ்சது. அந்த நிறுவனத்தை அபராதம் விதிப்பதோடு அந்த 2 வாகனங்களையும் பறிமுதல் செய்து விடுவார்கள். வருவாய் ஏற்படக்கூடிய அளவிற்கு 2 புதிய வாகனங்களோ இல்ல வேற ஏதாவது வாகனமோ வாங்கினா அவங்க இனி தொழிலை தொடர முடியும். அரசாங்கத்திற்கும் இதை தெரியப்படுத்தி இருக்கிறோம். அரசிற்கு வருவாய் இழப்பு ஏற்படுகிறது பல வகைகளில் என்று சொன்னால், இது போன்ற ஒரு சில சட்டவிரோதமாக செயல்படக்கூடிய மருந்து கம்பெனிகள் மட்டும் இல்ல, மற்ற நிறுவனங்களும் மூலமாகத்தான். இதன் பிறகு.